வானொலி உரையில் சுயசார்பு இந்தியாவிற்கு உதாரணமாக மதுரையை சேர்ந்த இளைஞரை உதாரணம் காட்டி பேசினார் பிரதமர் மோடி. பிரதமர் narendra modi mann ki baat என்ற வானொலி நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டு மக்களுடன் கலந்துரையாடுகிறார். இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் உள்ள 40 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பிரதமர் உரையை நேரடியாக கேட்கிறார்கள் என்பது சிறப்புமிக்கது. அந்த வகையில் பிப்ரவரி மாதத்திற்கான mann ki baat வானொலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி பேசுகையில், கோடை காலத்திற்காக மழைநீர் சேமிக்க வேண்டும், நீர்நிலைகளை சுத்தப்படுத்தி முறையாக தூர் வாருவதன் மூலம் மழைநீரை சேமிக்க முடியும், தண்ணீர் சேமிப்பு குறித்த நமது பொறுப்புணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில நாட்களில் ஜல்சக்தி அமைச்சகம் மழைநீர் சேமிப்பு தொடர்பான பிரச்சாரத்தை தொடங்கும். 100 நாட்கள் இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும். உலகில் உள்ள மொழிகளில் மிக தொன்மையான மொழி தமிழ் என்று கூறிய அவர், தமிழ் மொழியை என்னால் கற்பதற்கு போதுமான முயற்சிகளை எடுக்க முடியாமல் போனதை நினைத்து நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். நமது அறிவும் தன்னம்பிக்கையும் வலிமையாக இருந்தால் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. தற்போதைய இளைஞர்களிடம் புது மாற்றத்தை உணர முடிகிறது. இந்திய அறிவியலின் வரலாற்றை இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவியல் என்பது எல்லையில்லாதது என பிரதமர் மோடி கூறினார். உள்நாட்டு பொருட்களை நினைத்து மக்கள் பெருமைப்பட வேண்டும். தற்சார்பு இந்தியா என்பது வெறும் பொருளாதார மேம்பாட்டு திட்டம் மட்டும் அல்ல, தேசத்திற்கான உத்வேகம் என்று கூறிய அவர் சுயசார்பு இந்தியாவில் தமிழர்களின் பங்களிப்பு குறித்து பேசினார். அப்போது மதுரையை சேர்ந்த முருகேசன் என்பவர் வாழை கழிவுகளை கொண்டு கயிறு உருவாக்கும் இயந்திரத்தை கண்டுபிடித்துள்ளார். முருகேசனின் இந்த கண்டுபிடிப்பு சுற்றுச்சூழல் மற்றும் கழிவுகளுக்கான ஒரு தீர்வாக அமையும். மேலும் இந்த கண்டுபிடிப்பின் மூலம் விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். இதன் மூலமும் தேசமும் சுயசார்புடையதாக மாறும் என்று கூறினார்.